இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். மூன்றாம் உலகப் போர் அச்சம். அணுகுண்டு வீச்சிலிருந்து தப்ப பங்கர் வாங்க அலைமோதும் பிரித்தானியர்கள். பிரித்தானியாவின் மிகப்பெரிய போலீஸ் படை சுமார் 2000 அதிகாரிகளை இழக்க இருப்பதாக தகவல். பிரான்சில் கடும் பனிப்பொழிவு காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. 170,000 வீடுகள் இருளில் மூழ்கியுள்ளதாக அறிவிப்பு. ரஷ்ய போரை எதிர்கொள்ள ரகசிய திட்டத்துடன் ஜேர்மனி தயாராகி வருவதாக வெளியாகியுள்ள தகவல். ஜேர்மனியில் கடுமையான பணியாளர் பற்றாக்குறையால் 2 லட்சம் விசாக்கள் வழங்க இலக்கு வைத்திருப்பதாக ஜேர்மனி அறிவிப்பு. பிரெஞ்சு நகரம் ஒன்றிலுள்ள பள்ளி ஒன்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல். பின்னணியில் ஒரு சிறுவன். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ரஷ்ய உக்ரைன் போர் மும்முரமடைந்து வரும் நிலையில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம் என்னும் பயமும், அத்துடன் ரஷ்ய அதிபர் புடின் அணுகுண்டு வீசலாம் என்னும் பயமும் உருவாகி வருகிறது. நாட்டிங்ஹாம்ஷரில் வாழும் மேத்யூ பிரைட் என்பவர் பங்கர் என்னும் பாதுகாப்பு பேழைகளை உருவாக்குபவர் ஆவார். இந்நிலையில் அணுகுண்டு வீசப்பட்டால் அதிலிருந்து தப்புவதற்காக பிரித்தானியர்கள் பங்கர் வாங்க அலைமோதுவதாக மேத்யூ தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த வாரத்தில் மட்டும் அணு ஆயுதங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களுக்கு இந்த பாதுகாப்பு பேழைகளை கட்டிக் கொடுக்குமாறு அதிகமான பிரித்தானியர்கள் தன் நிறுவனத்தை அணுகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போது பூமிக்கடியில் பாதுகாப்பான முறையில் கட்டப்படும் இந்த பாதுகாப்பு பேழைகளுக்காக 1 லட்சம் பவுண்டுகள் வரை செலவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் மிகப்பெரிய போலீஸ் படையான லண்டன் பெருநகர போலீஸ் படை சுமார் 2000 அதிகாரிகளை இழக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் போலீஸ் துறையில் பணியாற்றும் 400 சாதாரண ஊழியர்களும் வேலையை இழக்க உள்ளனர். லண்டன் பெருநகர போலீசாருக்காக ஒதுக்கப்படும் நிதியில் 450 மில்லியன் பவுண்டுகள் குறைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் சில லண்டன் போலீஸ் நிலையங்கள் இனி பகல் 9 மணி தொடங்கி 5 மணி வரையில் மட்டுமே செயல்பட உள்ளது.
இந்த ஆண்டுக்கான 3.5 பில்லியன் பவுண்டுகள் நிதியில் சுமார் 12.8% குறைக்கப்பட்டுள்ளதால் இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாக காவல்துறை தலைவர் சர் மார்க் ராவ்லி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த நிதி குறைப்பு முடிவுக்கு கடும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி குறைப்பால் கண்டிப்பாக அதன் தாக்கம் சமூகத்தில் ஏற்படும் என காவல்துறை கூட்டமைப்பினர் எச்சரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கடும் பனிப்பொழிவு காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் காய்டானோ புயல் என அழைக்கப்படும் புயல் கொண்டு வந்த கடும் பனிப்பொழிவால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு 170,000 வீடுகள் இருளில் மூழ்கியுள்ளதாக பிரான்ஸ் ஆற்றல் துறை அமைச்சரான ஆக்னஸ் பனியர் ருனஷர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பு ஒன்றில் பேசிய ஆக்னஸ், மின் தடையை சரிசெய்யும் பணியில் 1400 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். என்றாலும் புயல் தொடர்வதால் பாதிப்பு தொடரும் என்றே அஞ்சப்படுகிறது. புயல் காரணமாக சில முக்கிய விமான நிலையங்களில் 10% விமானங்கள் ரத்து செய்யப்பட இருப்பதால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக விமானத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் அதிவேக ரயில் சேவையும் பாதுகாப்பு கருதி சில இடங்களில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சில இடங்களில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதற்கிடையில் பிரான்ஸ் வானிலை ஆராய்ச்சி மையம் மெட்ரோபாலிட்டன் பிரான்சின் 56 பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடும் பனிப்பொழிவை காரணம் காட்டி ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்யா மீது பிரயோகித்ததைத் தொடர்ந்து உலகம் முழுவதிலும் மூன்றாம் உலகப் போர் அச்சம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய போரை எதிர்கொள்ள ரகசிய திட்டத்துடன் ஜேர்மனி தயாராகி வருவதாக வெளியாகியுள்ள தகவல் பதற்றத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. ஜேர்மன் இராணுவம் ரகசிய திட்டம் ஒன்றுடன் ரஷ்யாவுடனான மோதலை எதிர்கொள்ள தயாராகி வருவதாக ஜேர்மன் ஊடகமான ஆல்கெமைன ஜைட்டுங் தெரிவித்துள்ளது. ஜேர்மன் அரசியல்வாதிகள் மற்றும் இராணுவ நிபுணர்களால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை விளக்குவதாக அமைந்துள்ளது. 1000 பக்கங்கள் கொண்ட ஆபரேஷன்ஸ் பிளான் ஜெர்மனி என்னும் ஆவணத்திலுள்ள விடயங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இராணுவ காரணங்களுக்காக பாதுகாக்கப்பட வேண்டிய உள்கட்டமைப்புகள், முக்கிய கட்டிடங்கள் ஆகியவற்றை அடையாளப்படுத்துவதுடன் அந்த ஆவணம் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளத் தயாராக இருப்பது குறித்தும் விளக்குவதாக கூறப்படுகிறது. அத்துடன் பல்லாயிரக்கணக்கான நேட்டோ படைவீரர்களை தங்க வைக்கும் தளமாக ஜேர்மனி செயல்பட இருப்பதுடன் இராணுவ உபகரணங்கள், உணவு மற்றும் மருந்துகளை நேட்டோ அமைப்பின் பிற தளங்களுக்கு கொண்டு செல்லவும் ஜேர்மனி உதவும் என்றும் கூறுகிறது இந்த திட்டம். மேற்கத்திய நாடுகள் பலவற்றில் ரஷ்யாவுடன் நேரடியாக மோதும் நிலை தங்களுக்கு உருவாகலாம் என்னும் பதற்றம் அதிகரித்து வருவதையே ஜேர்மனியின் இந்த நடவடிக்கைகள் எதிரொலிக்கின்றன என கூறப்படுகிறது.
ஜேர்மனி இந்த ஆண்டு இறுதிக்குள் திறன்மிகு பணியாளர்களுக்காக 200,000 விசாக்களை வழங்க இலக்கு வைத்துள்ளது. ஜேர்மனியில் கடுமையான பணியாளர் பற்றாக்குறை நிலவுகிறது. சுமார் 1.34 மில்லியன் பணியிடங்கள் நாட்டில் இப்போது காலியாக உள்ளன. இந்நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் திறன்மிகு பணியாளர்களுக்காக 200,000 விசாக்களை வழங்க முடிவு செய்துள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது 10% அதிகமாகும். முக்கியமான விடயம் என்னவென்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தை சாராத நாடுகளிலிருந்து வரும் மக்கள் ஜேர்மனிக்குள் நுழையும் முன் தங்கள் கல்வித் தகுதி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்னும் விதியும் நீக்கப்பட்டுள்ளது. ஜேர்மனியில் கடந்த 5 ஆண்டுகளில் சுமார் 1.6 மில்லியன் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 89% வெளிநாட்டவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பிரெஞ்சு நகரம் ஒன்றிலுள்ள பள்ளி ஒன்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட விடயம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதன் பின்னணியில் ஒரு சிறுவன் இருப்பது தெரியவந்துள்ளது. பிரான்சிலுள்ள தொனான் என்னும் நகரில் அமைந்துள்ள ஜான்-ஜாக் ரூசோ ஸ்கூல் என்னும் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. ஸ்னாப்சாட்டில் மாணவ மாணவியர் யாரும் பள்ளிக்கு வரவேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் பள்ளி மீது குண்டு வீசப்படும் என்றும் பள்ளியின் அதிபர் கடத்தப்படுவார் என்றும் அந்த செய்தி கூறவே அங்கு போலீசார் குவிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த மிரட்டலை விடுத்தது ஒரு 12 வயது சிறுவன் என பின்னர் தெரிய வந்தது. அவனை போலீசார் கைது செய்ய வேடிக்கைக்காக தான் அப்படிச் செய்ததாக அச்சிறுவன் கூறியுள்ளான். என்றாலும் சிறுவன் அடுத்த மாதம் சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.